இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேசுபொருளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த அண்மித்த காலங்களில் சமூக ஊடகங்களிலே வெளிவருகின்ற இந்த துன்புறுத்தல்கள், வன்முறைகள் தொடர்பான விடயங்கள் பற்றி நாங்கள் சமூக மட்டங்களை வந்து இணையங்களிலே மற்றும் ஃபேஸ்புக் தளங்களிலே, சமூக வலைத்தளங்களை பொதுவாக இந்த அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தினம் தினம் நடக்கின்ற சம்பவங்களிலே வந்து சில விடயங்களை மக்கள் பொறுக்க முடியாமல் நீதி அநீதியாகின்ற பொழுது, நீதி வந்து அநீதியாக மாறுகின்ற தருவாயிலே வந்து நீதியாக நடக்க வேண்டியவர்கள் அநீதியாக நடக்கின்ற தருவாயிலே அதை வீடியோவாக என்ன சொல்ற ரெக்கார்ட் பண்ணி அல்லது அதை நேரலை காணொலியாக கூட ஃபேஸ்புக் தளங்களிலே வெளிவிடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதாவது துன்பப்படுகின்றவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இன்று உண்மையிலே வன்முறைகள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வன்முறைகள் என்பது பல விதத்திலே இன்று உருவாக இருக்கிறது. தனிப்பட்ட நபர்களினால் வன்முறைகள், குழு தொடர்பான வன்முறைகள் என்று பலவிதமான வன்முறைகள் இருக்கிறது. அதில் பாலியல் ரீதியான வன்முறைகளும் பல இருக்கிறது. குறிப்பாக கொடிகாமம் பகுதியிலே வந்து நாங்கள் நேற்றைய தினம் செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு வயது போன அம்மாக்கு, அதாவது மருமகள் வந்து மாமியாரை தாக்குகின்ற காட்சி, அப்படி தடியினால் அடிக்கின்ற கொடுமைப்படுத்துகின்ற காட்சி. அவர் வீட்டு வேலைகளை சரியாக செய்யவில்லை, அதாவது வீட்டை துப்புரவு வளவை துப்புரவுப்படுத்த விடுகின்ற பொழுது அவர் சரியாக அந்த இடங்களை வந்து பொருட்களை எடுத்து வைக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டுக்கள், அதே போன்று சரியாக உற்சாகமாக செய்யவில்லை போன்ற ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களுக்காக, வடிவங்களை புரிய தெரியாத விடயங்கள், சில குறிப்பிட்ட விடயங்களுக்காக அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். அந்த அந்த காணொலிகளை நாங்கள் எல்லாம் ஊடகங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று முன்னைய காலங்களிலும் இவ்வாறு ஒரு சிங்கள சகோதர, அதாவது எங்களுடைய சகோதர மொழியை பேசுகின்றவர்களுடைய ஒரு சிறுமிக்கு வந்து ஒரு சிறு சிறிய தந்தையோ மாமனோ யார் ஒருவர் மிலேச்சத்தனமாக தாக்கிய வீடியோக்களை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதே போன்று இப்பொழுது கிழக்கு மாநில பிரதேசத்திலும் வந்து ஒரு குழந்தையை வந்து ஒரு சிறியதாய் வந்து பதிமூன்று வயது பிள்ளையை கொடுமைப்படுத்தியதாக காணொலி காட்சிகள் எல்லாம் வந்தது. இப்படி பல்வேறு விதப்பட்ட நாங்கள் இப்பொழுது சுட்டி காட்டுகின்ற விடயங்கள், இப்படி வெளி உலகத்துக்கு தெரியாமல் எத்தனையோ வன்முறைகள் கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வெளியிலே வரவில்லை, ஆனால் அப்படியான விடயங்கள் ஒரு சில வந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக அநீதிகள் அதிகரிக்கின்ற பொழுது தர்மம் நிலைநாட்டப்படும் என்பது போல தொடர்ச்சியாக சில பிள்ளைகள் வந்து தாக்கப்படுகின்ற பொழுது அல்லது சிலர் வந்து தாக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய நிலைப்பாடுகளை ஊரில் இருக்கின்றவர்கள் பார்ப்பார்கள் இல்லையா? அயலில் இருக்கிறவர்களுக்கு தெரியும் என்ன அந்த வீட்டிலே நடக்கிறது. தினம் தினம் சண்டை சச்சரவு அடிபாடு கொடுமைப்படுத்தல் என்று போறது அவர்களும் பொறுமை இழந்து விடுவார்கள். யா அவர் யா அவர் மனிதாபிமானம் உள்ளவர்கள் என்ன சிந்திப்பார்கள், அஜோ இவர்களுக்காக ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பொதுவான ஒரு பரப்பிலே வந்து சமூக வலைத்தளங்களை இதை ஏற்றி விடுவார்கள். ஆக இதை பார்க்கின்ற மற்றவர்கள் மனித உரிமை ஆர்வலர்களுக்கு தகவலை கொடுப்பார்கள். அவ அவ்வாறு கொடுக்கிற பொழுது அவர்கள் போலீசாரிடம் இந்த தகவலை கொடுக்கிற பொழுது இந்த தவறு செய்யவர்கள் கண்டிக்கப்படுகின்ற விதத்திலே வந்து அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஆகவே இவ்வாறானவர்களுக்கு வந்து தண்டனைகள் எப்படி இருக்குமோ என்பதோ சட்டத்தின்படிதான் அது இருக்கும். ஆனால் அவர்களுடைய மனம் என்பது ஒரு மனிதாபிமானம் மற்றும் மாறிவிடுகிறது, அல்லது ரணம் ரணங்களை தெரியாதவர்களாக கற்பாறையா மனதிலே இருக்கிறது என்கின்ற ஒரு விதம், கல்கூட கசிம் என்று சொல்வார்கள்.
கல்லில் கூட ஈரம் கசியும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த இப்படியான வய என்ன விராய்ப்பான மனித குலமும் எங்களுடைய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் கவலைக்குரிய ஒரு விடயம். எங்களுடைய ஒரு பிள்ளையை நாங்கள் கொடுமைப்படுத்துவோமா? அதாவது சொந்த பிள்ளை என்றால் கொடுமைப்படுத்துவோமா? பலரும் அப்படி முயற்சிக்க மாட்டோம். ஆனால் யாரோ சிறியதாய் தானே நான் என்று சொல்லி அந்த யாரோ ஒருவர் பெற்றவருடைய பிள்ளைக்கு அடிப்பது என்ன என்ற விதத்தில் தான் அந்த பதிமூன்று வயது சிறுமி கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு காட்சிகளும் மனிதத்தில் என்ன சொல்வது, வேதனையை தூண்டுகின்ற அல்லது இரக்கத்தை மற்றவர்கள் சம்பாதித்துக் கொள்ள இரக்கப்படுகின்ற அளவிற்கு அந்த வீடியோக்கள் வருகிறது என்றால் எவ்வளவு கொடூரமான மனித மனங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வன்முறைகள் என்பது எதற்கும் தீர்வல்ல. வன்முறையினால் எதையும் சாதிக்க முடியாது. அன்பினால் முடிந்தவரை நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் சாதிக்க முடியும். அதாவது ஒரு குழந்தையை வந்து நாங்கள் ஒரு தேவைக்காக குழந்தை என்று விடாப்பிடியாக அழுகிறது என்றால் அந்த குழந்தைக்கு நாங்கள் அடிக்கின்ற பொழுது அந்த குழந்தை மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக அழத்தான் செய்யும். ஏனென்றால் அதனுடைய வலி காரணமாக அது அழத்தான் செய்யும். நாங்கள் நினைக்கிறோம் என்ன, வேணுமென்றே அந்த குழந்தை அழுகிறது தான் நாங்கள் சிந்திப்போம். ஏதோ ஒரு பொருள் கொடுக்கவில்லை, குழந்தை அடம் பிடித்து அழுகிறது, நாங்கள் அதை தாங்க முடியாமல் மீண்டும் அந்த குழந்தை கூட அடி அடின்னு அடிப்போம். ஆஹ் அடிக்க அது பிள்ளை வலியா துடிச்சு கத்தும். ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அவன் இதுக்குத்தான் பிடிவாதமா அழுகிறான்னு சொல்லி மீண்டும் நாங்கள் அடிக்க தோணும். அப்படியான மனநிலையைத்தான் இன்றைய மக்கள் புரிந்து கொள்ளாத நிலையில் தான் இருக்கிறது. பிஞ்சு பாலகர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆஹ் எதுவுமே அறியாத, புரியாத, புரிந்து கொள்ளக்கூடிய முடியாத, விளங்க முடியாத குழந்தைகளை போட்டு கொடுமைப்படுத்துவதெல்லாம் உண்மையிலே பொறுக்க முடியாத விடயங்கள். இது சமூகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிற இந்த வன்முறைகள் இப்படி நடப்பதை பொறுப்பானவர்கள் தட்டி கேட்க வேண்டும். சமூகத்தில் இருக்கின்ற பொறுப்பானவர்கள் அந்தந்த உரிய இடங்களுக்கு இந்த தகவல்களை நீங்கள் தெரியப்படுத்தணும். உண்மையிலே உங்களுடைய சமூகங்களே, பிரதேசங்களே இவ்வாறான கொடுமைப்படுத்தல்கள், மற்றவர்களை போட்டு சித்திரவதை செய்தல் உங்களுடைய கண்முன்களிலே நடக்கின்ற பொழுது நாங்கள் உண்மையிலே வந்து அதை நாங்கள் தட்டி கேட்க திராணியற்றவர்களாக இருந்தால் அல்லது எங்களுக்கு அது முடியாது, எங்களுக்கு அது பிரச்சனை வரும் என்றால் நீங்கள் அந்தந்த பொறு பொறுப்பான விடயங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு அதை நீங்கள் ஒப்படைத்து விடலாம். யார் அவர் என்று நீங்கள் அந்த தகவலை வெளிப்படுத்தாமல் இப்படி நடக்கிறது, இந்த சம்பவம் இங்கே நடக்கிறது என்கிற விடயங்களை நாங்கள் ஒரு வீடியோ காட்சிகளை எடுத்திருந்தோம் என்றால் அதை அவர்களுக்கு சொல்லலாம். அல்லது இப்படி ஒரு பிரதேசத்தில் இந்த பிள்ளைக்கு வந்து சித்திரவதை நடக்கிறது என்பதை நாங்கள் தகவல்களாக அவர்களுக்கு அறியலாம். ஏனென்றால் இன்று ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் மற்றும் பிரதேச ரீதியிலே வந்து சிறுவர் நன்னடத்தை பிரிவு உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள். அதுபோன்று குறைகள் பிரதிநிதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவ்வாறான உத்தியோகஸ்தர்களும் இந்த விடயங்களை நாங்கள் கிராம அலுவலர் ஊடாகவே தெரிவிக்கலாம். கிராம அலுவலரே அந்த நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருவார். என்றால் ஒரு பிரதேசத்தில் ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது நாங்கள் எங்களுக்கு கிராம அலுவலரை தானே வைத்திருக்கிறோம், எங்களுக்கு தீர்வு வேண்டி. அதே போன்ற ஒரு பிரச்சனை நடந்தால் ஒரு பிள்ளைக்கு போட்டு அடிக்கிறார்கள், குத்துகிறார்கள், வேணுமென்று செய்கின்ற பொழுது அந்த விடயங்களை நாங்கள் எடுத்து காட்ட வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
பிள்ளைகளுடைய தவறுகளுக்கு திருத்துவதற்கு, பிள்ளைகளுடைய நல்ல பழக்க வழக்கங்களுக்கு பிள்ளைகளுக்கு சில தவறுகள் அடிப்பது கொள்வது என்பது ஒரு நாங்கள் இன்னும் சாதாரணமாக ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற விடயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். தினம் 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 ஒரு குழந்தையை சித்திரவதை செய்வது, பெரியவர்களுக்கு அடிப்பது, முதியவர்களை கொடுமைப்படுத்துவது, வேலை வேண்டுவது, அவர்களை அடிமைத்தனமாக நடத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒட்டுமொத்தமாகவே மனிதாபிமானமற்ற ஒரு விடயம், சட்டத்துக்கு முரணான விடயம். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் வெளிச்சம் போட்டு இந்த விடயங்களை நாங்கள் வெளியுலகுக்கு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் ஓரளவாவது மனிதாபிமானம் என்கிற ஒரு விடயம் வேர் விட்டு முளை விட்டு வேர் விட தொடங்கும். அப்பொழுதுதான் நாங்கள் மனிதாபிமானம் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்வோம். இது நாங்கள் பகுத்தறிவற்றவர்களாகத்தான் இப்பொழுது நடக்கிறோம். விலங்குகள் கூட தங்களுடைய இனத்துக்கு அல்லது தங்களுடைய உயிருக்கு தல் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஆபத்து அல்லது தன்னுடைய பக்கத்து குழந்தைக்கு ஒரு ஆபத்து கூட வந்தால் கூட விடாது, அது துரத்தி துரத்தி அடிக்கும். ஒரு காகம் வந்து இன்னொரு காகம் இறந்து விட்டதுனால என்ன செய்யும்? நீங்க எல்லாரும் யோசிங்க. தன்னுடைய குஞ்சாக கூட அந்த காகம் இருக்காது, அல்லது வேறு காகம், அதாவது தன்னுடைய ஆஹ் குஞ்சாக புள்ளியாக இருக்காது. ஆனால் காக இனம் என்கின்ற ஒரு விடயத்திலே ஒரு காகம் இறந்து விட்டால் அல்லது ஒரு காகத்துக்கு வந்து யாராவது அநியாயம் செய்தால் மற்ற காகங்கள் எல்லாம் சேர்ந்து விடாது, கல்லச்சி கல்லச்சி கொத்தும். அல்லது அங்கே யாராவது ஏதாவது ஒரு காகம் இறந்து கிடந்தால் எல்லா காகங்களும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கும். அதுதான் அதனுடைய ஒற்றுமை. அந்த ஒற்றுமை என்று படித்து எங்களிடம் இல்லை. எல்லோருமே சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கு கூட நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் சொல்லுகிறார்கள், ஒரு வாசகம் இருக்கிறது, நியாயமான விடயங்கள் என்று தெரிந்தும் இது நியாயமாக செய்யப்பட வேண்டும் என்று இருந்தும் நாங்கள் அதை செய்யாது விடுவது கோழைத்தனத்துக்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அவை நாங்கள் நியாயமாக ஒரு விடயம் எங்களுக்கு இதுக்கு இதுதான் தீர்வு, இது நியாயம் தவறுகிறது என்றால் நாங்கள் தட்டி கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றுதான் அந்த விடயம். அதற்காக எல்லா விடயங்களையும் போய் தட்டி கேட்டு நீங்கள் உங்களை வாழ்க்கையை நீங்கள் வந்து மலங்கடிக்க கூடாது. உங்களை அதுக்கு அதுக்கான பொறுப்பானவர்களும் அந்த தகவல்களை நீங்கள் ரகசியம் காக்கும்படி சொல்லிவிட்டாலே முடிந்து விட்டது. அதனுடைய உண்மைத்தன்மை அவர்கள் பரிசோதிப்பார்கள் தானே. வீடியோ உண்மையாக இருக்கிறதா அல்லது இந்த சம்பவம் நடக்கிறதா என்று அவர்கள் விசாரணைக்கு ஊருக்குள் செல்கின்ற பொழுது அங்கே மக்கள் சாட்சி சொல்வார்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வன்முறைகளை தவிர்ப்பதற்கு இதுதான் ஒரு வழிமுறையாக நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த வன்முறைகள் யார் யாரை நோக்கி வருகிறது என்று சொல்ல முடியாது. அதனால் நாங்கள் அந்த விடயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து வன்முறை வடிவங்கள் பல வகைப்படுகின்றன. நாங்கள் நினைக்கலாம் சில சமயங்களில் சிறுவர்கள் மாத்திரம்தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி, ஆனால் இந்த வன்முறையினால் வயது வேறுபாடின்றி பலர் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வன்முறைகளை நாங்கள் பார்க்கின்ற போது பல வழிமுறைகளில் வந்து வன்முறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். உடல் ரீதியாக, உள ரீதியாக, அது மாத்திரமல்லாமல் பொருளாதார ரீதியாக என்று சொல்லி பல வகைகளிலே இந்த வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சில சமயங்களில் சிறு பிள்ளைகளை நாங்கள் அடிக்கின்ற போது, துன்புறுத்துகின்ற போது அந்த நிமிடத்தோடு அந்த நேரத்தோடு முடிந்துவிடும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அதுதான் தவறான ஒரு விடயம். சிறுவர்கள் மத்தியில் நாங்கள் இவ்வாறான துன்புறுத்துகளை, வன்முறைகளை கொடுக்கின்ற போது பிள்ளைகளுடைய அடிமனத்திலே ஒரு வன்முறை தொடர்பான எண்ணம் தோற்றுவிக்கப்படுகின்றது. அது பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலே வந்து இளமை பருவத்திலே தாக்கம் செலுத்துவதாக இருக்கும். அதனால் பிள்ளைகள் எதிர்காலத்தில் வளர்ந்த ஒரு சமுதாயத்திலே வன்முறைக்காரர்களாக மாறுவதற்கும் அல்லது பழி வாங்குகின்ற ஒரு தன்மை கொண்டவர்களாக மாறுவதற்கும் மிக ஒரு முக்கியமான காரணமாக இந்த வன்முறை வடிவங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் உடல் ரீதியான வன்முறைகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது பிள்ளைகளை அடித்தல் அல்லது வந்து உடல் ரீதியாக துன்புறுத்தல் என்பவற்றை வந்து நாங்கள் இந்த உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் அல்லது வன்முறைகள் என்று சொல்லி சொல்லுவோம். ஆனால் பலர் நினைப்பதிலே பிள்ளைகளை உள ரீதியாக வன்முறைப்படுத்துகின்றோம் என்று. வன்முறை என்று சொன்னாலே எல்லோருமே நினைக்கின்ற ஒரு விடயம் என்ன? அடிப்பது அல்லது துன்புறுத்துவது அல்லது கொடுமைப்படுத்துவதுதான் இந்த வன்முறை என்று சொல்லிய ஒரு பார்வை எல்லோர் மத்தியிலும் இருக்கும். ஆனால் அது ஒரு தவறான விடயம். உள ரீதியாக கூட பிள்ளைகள் வன்முறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஒரு பொருளை பிள்ளைகள் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், அது தேவையான ஒரு அத்தியாவசியமான பொருளை கேட்கிறார்கள், நாங்கள் அவற்றை வாங்கி கொடுக்கவில்லை. அது பிள்ளைக்கு சில சமயத்தில் உள ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தலாம். சில சமயங்களில் எந்த நேரமும் பிள்ளைகளை திட்டிக் கொண்டிருத்தல், அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு குற்றம் சுமத்தி கொண்டிருத்தல், இது எல்லாம் உள ரீதியாக பிள்ளைகளை பாதிப்பதாக அமைகின்றது. உள ரீதியாக பிள்ளை பாதிக்கின்ற போதும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அதாவது மன வளர்ச்சி கூட சில சமயங்களில் குறைபாடடைகின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை இன்றைய காலத்தில் நாங்கள் அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள். அது மாத்திரமல்லாமல் பொருளாதார ரீதியான துன்புறுத்தல்கள், இவ்வாறாக வெவ்வேறு விதமான வடிவங்களில் இந்த வன்முறைகள் அமைந்து கொண்டு செல்லுகின்றன. நாங்கள் வன்முறை வடிவங்களை பார்ப்பது பார்த்து கொண்டிருக்கின்றோமே தவிர இன்றைய காலத்தில் எவ்வாறு இந்த வன்முறைகள் நிகழ்கின்றன என்று பார்க்கின்ற போது வந்து அண்ணா கூறியது போல சிறு குழந்தைகளை, எதுவுமே அறியாத ஒரு குழந்தைகளை உணவு கொடுக்காமல் தண்டித்தல் அல்லது அவர்கள் குறித்த வேலையை செய்யவில்லை என்று சொல்லி தண்டித்தல், இது இது மாத்திரமல்லாமல் வந்து அதிக வயது முதிர்ந்தவர்களை தண்டித்தல், இவ்வாறான செயற்பாடுகள் இன்றும் நாங்கள் எங்களை மனம் கலங்க வைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கின்றன என்று சொல்லி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த குழந்தைகள் எதுவுமே அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களானதன் பிற்பாடு ஒரு நிலைமைக்கு வந்ததன் பிற்பாடு நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். ஆனால் சிறு வயதிலேயே இந்த செயல்களை செய்ய வேண்டும், இவ்வாறு உழைக்க வேண்டும், இவ்வாறு படிக்க வேண்டும் என்று சொல்லி துன்புறுத்துகின்ற ஒரு விடயம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக மாற்றிவிடும். சிறு வயதில் பிள்ளைகளை நாங்கள் துன்புறுத்துகின்ற போது அவர்களுடைய எதிர்காலம் முற்றுமுழுதாக பாதிக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவர்கள் எதுவுமே அறியாதவர்களாக இருக்கிறார்கள். சிலர் என்ன செய்வார்கள், பிள்ளைகளை கொண்டு பணம் சம்பாதிப்பதற்கு முற்படுவார்கள். பிள்ளைகளிடம் யாசகம் பெற்று வருமாறு சொல்லுவார்கள். அல்லது பிள்ளைகளை என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு பாவப்பட வைக்கக்கூடிய, மற்றவர்கள் பார்த்தவுடன் பரிதாபப்பட வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில் வந்து மாற்றி விடுவார்கள். அவர்களை வீதியோரங்களிலோ அல்லது ஏதோ ஒரு இடத்திலேயோ விட்டு அவர்களிடம் மூலம் அந்த பணத்தை சம்பாதிக்கின்ற ஒரு நிலைமை எவருக்குமே அந்த ஒரு மனம் இரக்கம் இல்லாத ஒரு செயற்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் எதுவுமே அறியாமல் அவர்களுடைய ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பருவத்தை அனுபவிக்க வேண்டிய காலப்பகுதியிலே நாங்கள் இவ்வாறு துன்புறுத்துதல் அல்லது வன்முறைகளுக்கு உட்படுத்துதல் என்பது அவர்களுடைய எதிர்காலத்தையே பாதிப்பதாக அமைந்துவிடும். இந்த வன்முறைகளின் மூலம் வந்து எவ்வாறான பாதிப்புகளுக்கு பிள்ளைகள் இது முகம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போதும் நாங்கள் உள ரீதியாக வந்து அவர்கள் முதலாவதாக பாதிக்கப்படுகிறார்கள். அது என்னதான் பிரச்சனைகளாக இருந்தாலும் என்னதான் வன்முறை வடிவங்களாக இருந்தாலும் அவர்கள் முதல் முதலில் உள ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். உள ரீதியாக பாதிக்கப்படுகின்ற போது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்கிறார்கள். உதாரணமாக வந்து ஒரு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஒரு பிள்ளை துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளையினுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், என்னுடைய சக மாணவிகள் அல்லது என்னுடன் ச படிக்கின்ற மாணவர்கள் எவ்வளவு படிப்பில் ஆர்வம் காட்டுகிறார்கள், அவர்களுடைய படிப்பு அவர்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சி எவ்வாறு இருக்கின்றது, ஆனால் நான் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு விட்டேன், என்னை இந்த சமூகம் இனி ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்லி தங்கள் மத்தியிலே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொண்டு செல்கிறார்கள். இதனால் வந்து எந்த ஒரு காரியங்களுக்குமே வந்து முன் சென்று அந்த காரியங்களை செய்ய மாட்டார்கள். அல்லது வந்து தாங்கள் ஒரு இடத்திற்கு சென்று விட்டால், ஒரு விசேட தினத்துக்காக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு விடயத்திற்கு முன்மாதிரியாக சென்று விட்டால் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னால் நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி அவர்கள் மத்தியில் தாழ்வு ரீதியான ஒரு மனப்பாங்கு வளர்ச்சி அடைகின்றது. பாலியல் துஷ்பிரயோகம் மாத்திரமல்ல, எல்லா வன்முறை வடிவங்களினாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்குள் இந்த ஒரு இயல்பு இருக்கின்றது. மற்றவர்கள் மத்தியில் சென்று பேசுவதற்கு கூச்சப்படுதல் அல்லது வந்து பயப்படுதல். சில சமயங்களில் நான் ஒரு விடயத்தை சொன்னால் மற்றவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா, நான் வன்முறைகளுக்குள்ளாக இருக்கின்றேன், நான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், நான் கூறுகின்ற கருத்தை மற்றவர்கள் ஏற்பார்களா என்று சொல்லி மிகவும் பயப்படுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. இதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சமூகத்தில் தனித்து விடப்படுகிறார்கள். தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு மற்ற நபர்களுடன் பேசாமல், குடும்பத்தில் இருப்பவர்களுடன் பேசாமல், உறவினர்கள் மத்தியில் பேசாமல் என்ன செய்வார்கள், தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொண்டு ஒரு இடத்திலே இருந்து விடுவார்கள். அவ்வாறு தனிமைப்படுத்திக் கொண்டிருப்பதனால் வந்து சமூக உறவுகள் வந்து இவர்கள் மத்தியில் குறைகின்றது. அதனால் அவர்கள் தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கல்வி மட்டத்திலும் தாழ்ந்து, அது மாத்திரமல்லாமல் சமூக உறவுகளுடன் தொடர்பாடல் எந்த ஒரு தொடர்பாடலும் இல்லாமல் வந்து தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு ஒரு தனிமையான உணர்வுக்கு சென்று விடுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய மனப்பாங்கு எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், நான் அவமானப்பட்டு விட்டேன், அதாவது நான் இந்த விடயத்தில் வந்து எல்லோர் மத்தியிலும் வந்து அவமானப்பட்டு விட்டேன் என்று சொல்லி தங்களுடைய உணர்வுகளை தாங்களே மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு செயற்பாடு இருக்கும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது கோபம் மிகுதியாக அவர்களுக்கு வரும். இந்த உணர்ச்சி வேறுபாடுகள் எல்லாம் அதிகமாக வரும். தாங்கள் பாதிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அந்த கோபம் சில சமயங்களில் அவர்களை இன்னும் வன்முறைக்கு தூண்டிவிடும். என்னை ஒருவர் அடித்திருக்கின்றார், என்னை ஒருவர் துன்புறுத்தி இருக்கின்றார், இதை போல நான் மற்றவர்களை துன்புறுத்த வேண்டும், நான் இவ்வாறு அடி வாங்கியதை போல அந்த நான் இவ்வாறு துன்புறுத்தப்பட்டதை போல நான் மற்றவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு எண்ணம் அவர்கள் மத்தியில் விதைக்கப்படுகின்றது. இதனால் வன்முறை மிக்க ஒரு சமுதாயம் உருவாகுவதற்கு வாய்ப்புள்ளது. சிறு வயதிலேயே இருந்து அவர்கள் அந்த மனதில் அந்த அந்த அவ்வாறு தாங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அந்த நினைவு அவ்வாறு வருகின்ற போது அவர்கள் எதிர்காலத்திலே ஒரு வன்முறை மிக்கவர்களாக மாறுவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. அதிகமாக இந்த ஆய்வுகள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தால், அதிகமான இந்த இளைஞருடைய நடத்தை பிறழ்வுகளுக்கு காரணம் அல்லது வந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு காரணம் அவர்களுடைய சிறுவயது நனவு நிலையில் அவர்கள் இருக்கின்ற போது சிறுவயதிலே அவர்கள் வன்முறைகளுக்குள்ளாகுதல் அல்ல ஏதோ ஒரு பாதிப்புக்குள்ளாகின்ற போது அவர்களுடைய அடிமன ஆழத்திலே சென்று விதைக்கப்படுகின்றது. இது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் அவர்களுக்கு ஒரு சரியான வயது வருகின்ற போது, சரியான சந்தர்ப்பம் வருகின்ற போது அவ்வாறான பண்புகள் வெளிப்படுத்தப்படுகின்றன என்று சொல்லி ஆய்வுகள் கூறுகின்றன. அது உண்மையான ஒரு விடயமாக நாங்களுமே அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சிறுவர்கள் வளருகின்ற சூழல், அவர்கள் வளர்க்கப்படுகின்ற விதம் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே செல்வாக்கு செலுத்துவதாக இருக்கின்றது. ஒரு மிகவுமே ஒரு சத்தம் மிகுந்த சூழலிலே ஒரு சிறு பிள்ளை வசிக்கின்றது என்று வைத்துக் கொண்டால் அந்த பிள்ளைக்கு எவ்வாறு இருக்கும்? அவர்களுடைய வளர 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 அந்த சூழல் தான் பழக்கப்பட்டதாக இருக்கும். சில சமயங்களில் ஒரு நல்ல அமைதியான இடத்தில் கொண்டு போய் விடுகின்ற போது அந்த பிள்ளையால் அந்த இடத்தில் வசிக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஏனென்று சொன்னால் அவ்வாறாகவே பழக்கப்பட்ட அந்த பிள்ளை வந்துவிடும். அவ்வாறுதான் இந்த வன்முறை வடிவங்களும் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகள் வன்முறைகளை பார்த்து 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 அதிகளவு தாக்கங்களுக்கு உள்ளாகி இருக்கின்ற போது ஒரு திடீரென்று ஒரு நல்ல சூழலில் மாற்றமடைகின்ற போது அந்த பிள்ளையால் மாற முடியாது. வன்முறை அந்த பிள்ளைக்கு ஒரு சாதாரணமான விடயமாக வந்துவிடும். அதனால் என்ன செய்யும், எதிர்காலத்தில் அது ஒரு சாதாரணமான விடயமாக வந்து அந்த வன்முறை வடிவங்களை கையாளுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் பலர் இந்த விடயங்களில் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு வன்முறையாளர் வந்து சட்ட ரீதியாக பாதிக்கப்படுகிறார், அவருடைய வாழ்க்கையை அதில் அழிந்து போகின்ற நிலை காணப்படுகிறது. உதாரணமாக வந்து ஒருவர் ஒரு தவறை செய்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதி வந்து அவருக்கான ஒரு சிறை கா காலப்பகுதியோ அல்லது வந்து தண்டனைக்கான காலப்பகுதியோ வழங்கப்படுகின்ற போது வாழ்க்கையில் அவர் குறிப்பிட்ட காலப்பகுதியை இழக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. நாங்கள் எங்களை அறியாமலே சில சமயங்களில் வன்முறைகளில் ஈடுபடலாம். சில சமயங்களில் மற்றவர்களை நாங்கள் பேசுகின்ற போது அவர் எங்களுடைய வாயிலிருந்து வருகின்ற இந்த வார்த்தை பிரயோகங்களே மற்றவர்களை அதிகளவான தாக்கங்களுக்கு உட்ப உட்படுத்தி விடுகின்றன. சில சமயங்களில் அது எங்களுக்கு சாதாரணமான விடயமாக இருக்கலாம். நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் சாதாரணமாக நண்பர்களுடன் உரையாடுவது போல வந்து அல்லது வந்து உறவினர்களுடன் உரையாடுவது போல வந்து சாதாரணமாக மற்றவர்கள் மத்தியில் பேசிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தை பிரயோகங்களே அவர்களை அதிகமாக தாக்கத்துக்கு உட்படுத்துவதாகவும் அவர்களை வன்முறையாளர்களாக மாற்றுவதற்கும் உருவாக்குவதற்கும் காரணமாக அமைந்து விடுகின்றன. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த வன்முறைகளை கைவிட்டு நல்ல ஒரு சமுதாயமாக மாறுவதற்கு நாங்கள் நற்பண்புகளை எங்களை எங்கள் மூலம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் இன்று அன்புடன் கலின் ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.